பண் நட்டராகம், ராகம் பந்துவராளி, பன்முறைக்கு தாளம் ரூபகம். இது பொன்னார் மேனியனை மாதிரியே இருக்கும். ஆனா இது திருமுதுகுன்றம் என்ற பழமலை என்று அதற்கு பழைய பெயர். பழமலை திருமுதுகுன்றம். இன்று விருத்தாச்சலம். விருத்தம்னா பழமை. விருத்தம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? பழமை. விருத்தனாகி பாலனாகி. விருத்தம்னா பழமையானவனா இருக்கிறார் சுவாமி, பாலன்னா புதியவனாக இருக்கிறார்னு சொல்லும்போது விருத்தனாகி பாலனாகி. எனவே பழமலை என்பதை விருத்த அசலம், விருத்தாச்சலம் என்று நம்ம பார்க்கிறோம். அங்க அருமையான மணிமுத்தாறு பாய்கிறது. இது செல்வ வளம் பொருள் வளம் செழிக்கச் செய்கின்ற பதிகம். சுவாமி அங்கதான் தங்க கட்டிகளை நம்பியாரூர் கொடுக்கிறார். அங்க இருக்கிற மணிமுத்தாறுல போட்டுதான் கமலாலயம் ஆகிய திருவாரூர் குளத்தில் எடுத்தார் என்பது வரலாறு. இந்த வரலாறுக்கு அருமையான ஒரு பாட்டு. இடரினும் தளரினும் ஞான சம்பந்தர்ல எப்படி நம்ம பாடுறோமோ அது மாதிரி இந்த பாட்டும் பொருள் வளம் நமக்கு சேர்க்க செய்கின்ற பதிகம். சரியா? தேவையான பொருள் நமக்கு இருக்கும். விளையாட்டுக்கு சொல்லலை இதெல்லாம். இதை வந்து நான் ஒரு காரணத்தோடு சொல்லுகிறேன். பல காலம் எனக்கு இந்த பாட்டு ஒரு துணை புரிந்திருக்கிறார். சரி. பொன் செய்த மேனியினில் புலி தோலை அரை கசைத்தீர், முன் செய்த மூவியிலும் எரித்தீர் முது குன்றமர்ந்தீர், மின் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தன்முகப்பே, என் செய்தவரடிகள் அடியே நிட்டளம் கெடவே. இதான் என்னுடைய நடை. புரியுதா? இது நம்ம வந்து தாளம் போடும்போது என்ன பண்றோம்? என்ன நடை இது? புது புக்ல போட்டிருக்குமே, திஸ்ரம். தக்கிட்ட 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 தாம். இதான் நடை. பாராயண முறைக்கு இதான் நடை. இந்த ஒரு நடை தெரிஞ்சா நம்பியாரூருடைய நட்டராக பண்ணல உள்ள எல்லா பாட்டையும் பாடிடும். எல்லா பாட்டும் ஒரே நடை. பொன்னார் மேனியனே, நீடு நினைந்தடியேன், அதுக்கப்புறம் செண்டாடும் விடையார், அதுக்கப்புறம் நம்ம ஓணகாந்தன், ஓணகாந்தன் தளியில அது பேர் என்ன, மேற்றளி, கச்சி மேற்றளி, இது எல்லாமே நொந்தாவும் சுடரே, இது எல்லாமே இந்த நடையில் உள்ள கட்டளையில், ஒரே கட்டளையில் உள்ள பாடல்கள். அதனால இந்த ஒண்ணு உருப்படியா தெரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லாத்தையும் நீங்க பாடலாம். இதனுடைய பன்முறைகள் அடுத்த வகுப்புல, கண்புலி நெற்றினானுக்கும் இதற்கும் உரிய பன்முறை அடுத்த வகுப்புல தர்றேன். இப்ப நம்ம முதல்ல பாராயண முறை பயிற்சி பண்ணலாம். பண்ணலாமா? நல்லா கவனிங்க, சொல்லி முடிக்கிற வரையும் கவனிச்சுட்டு அப்புறம் பாடணும். பொன் செய்த மேனியினில் புலி தோலை அரை கசைத்தீர்,
புலித்தோலை அரை கசைத்தீர்.
மின் செய்த மூவெயிலும் எரித்தீர் முது குன்றமர்ந்தீர்.
முன் செய்த மூவையிலும் எரித்தீர் முது குன்றமர்ந்தீர்.
மின் செய்த நுண்ணிடையாள் பறவை இவள் தன் முகப்பே.
பறவை இவள் தன்முகப்பே.
என் செய்த வாரடிகள் அடியே நிட்டளங்கடவே.
என் செய்த வாரடியே அடியே நிட்டலங்கெடவே.
உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு.
உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு.
செம்பொனை தந்தருளி திகழும் முது குன்றமர்ந்தீர்.
செம்பொனை தந்தருளி திகழும் முது குன்றமர்ந்தீர்.
வம்பமரும் குழலாள் பறவை இவள் வாடுகின்றாள்.
அம்பரும் குழலால் பறவை இவள் வாடுகின்றாள்.
எம்பெருமானருளி அடியே நிட்டளங்கடவே.
எம்பெருமானருளி அடியே நிட்டலங்கெடவே.
பத்தா பத்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே.
பத்தா பத்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே.
முத்தா முக்கணனே முது குன்றம் அமர்ந்தவனே.
முத்தா முக்கணனே முது குன்றமர்ந்தவனே.
மைத்தாரும் தடங்கண் பறவை இவள் வாடாமே.
மைத்தாரும் தடங்கண் பறவை இவள் வாடாமே.
அத்தா தந்தருளை அடியே நிட்டளங்கடவே.
அத்தா தந்தருளாய் அடியே நிட்டலங்கெடவே.
மங்கையோர் கூறுகந்தீர் மறை நான்கும் விரி துகந்தீர்.
மங்கையர் கூறுமதி மறை நான்கும் விரித்துகந்தீர்.
அதாவது இந்த பாராயண முறையில கூட அந்த ராகத்தை கொஞ்சம் அப்படி காட்டலாம், நல்லா இருக்கும். அந்த நெடில் வருது இல்லையா, நெடில் வர்ற இடத்துல நம்ம வந்து கவனிங்க, கூட பாடலாம். மங்கையோர் கூறமர்ந்தீர் மறை நான்கும் விரி துகந்தீர். இது பிளைனா பாடுறது, அப்படியே தட்டையா இருக்கும்.
இதையே நம்ம வந்து அந்த ராகத்தை, அந்த தாளம் இருக்கு, நமக்கு பேலன்ஸ் இருக்கு, அதை நம்ம என்ன பண்ணலாம்னா, மங்கையோ கூறமர்ந்தி மறை நான்கும் பிரித்துகந்தீ அப்படி ஒரு அசைவு கொடுக்கலாம். கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும். சரியா? திங்கள் சடை கணிந்தி திகழும் முது குன்றமர்ந்தீர்.
திங்கள் சடை கணிந்தி திகழும் முதுகுன்றமர்ந்தீர்.
கொங்கை நல்லாள் பறவை குணம் கொண்டிருந்தாள் முகப்பே.
கொங்கை நல்லாள் பறவை குணம் கொண்டிருந்தாள் முகப்பே.
அங்கணனே அருளாய் அடியே நிட்டளம் கடவே.
அங்கணனே அருளாய் அடியேனிட்டலங்கெடவே.
மையாரும் மிடற்ற மறுவார் புறமோ வெறித்த
மையாரும் மிடற்றாய் மறுவார் புறம் மூன்றெரித்த.
செய்யார் மேனியனே திகழும் முது குன்றமர்ந்தாய்.
செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்றமர்ந்தாய்.
ஐயாரும் மரவேரல் குலால் இவை பாடுகின்றாள்.
ஐயாரும் மறவே பாடுகிறார்.
ஐயா தந்தருளாய் அடியே நிட்டடம் கெடவே.
ஐயா தந்தருளாய் அடியேனிட்டலங்கெடவே.
நெடியான் நான் முகனும் இரவியொடு இந்திரனும்
நான் முகனும் இரவியொடு இந்திரனும்.
முடியால் வந்திரஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே.
முடியால் வந்திரைஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே.
படியாரும் இயலள் பறவை இவள் தன் முகப்பே.
படியாரும் இயலால் பறவை இவன் தன்முகமே.
அடிகள் தந்தருளீர் அடியே நிட்டளம் கெடவே.
அடியே தந்தருளீர் அடியேனிட்டலங்கெடவே.
கொந்தனவும் பொழில் சூழ் குளிர் மாமதில் மாளிகை மேல்
கொந்தளவும் பொழில் சூழ் குளிர் மாமதில் மாளிகை மேல்.
வந்தனவும் மதிசேர் சடை மாமுது குன்றுடையாய்.
வந்தனவும் மதிசேர் சடை மாமுது குன்றுடையார்.
தந்தனவும் விரலாள் பறவை இவள் தன் முகப்பே.
வந்தனவும் விரலால் பறவை இவள் தன்முகப்பே.
அந்தணனே அருளாய் அடியேனிட்டளம் கடவே.
அந்தணனே அருளாய் அடியேனிட்டலங்கெடவே.
பரசாரும் கரபாவதி நின்கணமும் சூழ.
பரசாருங்கரவா பதினெண்கணமும் சூழ.
முரசாரும் ததிர முதுகுன்றம் அமர்ந்தவனே.
முரசார் வந்ததிர முதுகுன்றம் அமர்ந்தவனே.
இறை சேரும் குழலாள் பறவை இவள் தன்முகப்பே.
சேரும் குழலால் பறவை இவள் தன்முகப்பே.
அரசே தந்தருளாய் அடியேனிட்டளங்கடவே.
அரசே தந்தருளாய் அடியேனிட்டலங்கெடவே.
எத்தாதிருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே.
ஏத்தாதிருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே.
மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே.
மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே.
கூத்தாரும் குழலாள் பறவை இவள் தன்முகப்பே.
கூத்தாரும் குழலால் பறவை இவள் தன்முகப்பே.
கூத்தாதந்தருளாய் கொடியேனிட்டளங்கடவே.
கூத்தாந்தருளாய் கொடியேனிட்டலங்கெடவே.
துறையாரும் சடையம் பெருமான் அருளாயென்று.
இறையாரும் சடையம் பெருமான் அருளாயென்று.
முறையால் வந்தமரர் வணங்கும் முதுகுன்ற தம்மை.
முறையால் வந்தமரர் வணங்கும் முது குன்றத்தமை.
மறையார் தம் குரிசில் வயல் நாவலூரன் சொன்ன.
மறையார் தங்குரிசில் வயல் நாவலூரன் சொன்ன.
இறையார் பாடல் வல்லார் களிதாம் சிவலோகமதே.
இறையார் பாடல் வல்லார் எளிதாம் சிவலோகமதே.
புரியுதா? இப்ப நீங்க பாடுங்க பார்ப்போம். இது நல்லா இந்த நடை எளிமையான நடை தான், முழுமையா நீங்களே பாடலாம்.